எலி தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்களா? கிச்சனில் எலி நம்ம காஸ்ட்லியாக வாங்கி வச்சுருக்க பொருட்களோடைய ஒயரெல்லாம் கடிச்சிருது, நம்ம ஆசை ஆசையாக வாங்கி வச்சுருக்க கார்களில் பூந்து நாசம் பண்ணிடுது, அடித்து துவம்சம் பண்ணக்கூடிய அருமையான 2 டிப்ஸ் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது கொசுவோடைய இந்த சுருள், அதாவது காயில், கொசு காயில்னு சொல்கிறாங்களே, இதை வந்து ஒரே ஒரு செட்டு வாங்கிக்கோங்க. அதுலேயும் ஒன்றை பிரித்து இது மாதிரி ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்துக்கோங்க. இதை வந்து என்னென்னா ரொம்ப பக்குவமாக கவனமாக நான் இதை செஞ்சுருக்கேன். அதே மாதிரியே நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். அதை வந்து ஒரு கவருக்குள்ளே போட்டுட்டேன். அதே மாதிரி அதை வந்து ஒரு கவரில் போட்டுட்டு மேலே ஒரு தேவையில்லாத ஒரு துணியை வச்சு நல்லா அடித்து நச்சு இந்த அளவுக்கு பவுட்ரு மாதிரி எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு பவுட்ரு இருந்தாலே போதும். பாருங்கள், கொஞ்சம் நர நரன்னு தான் இருக்குது. இதை வந்து நீங்கள் கையில் க்ளவுஸ் மாட்டிக்கிட்டே செய்யுங்க. நான் என்ன செய்வேன் அப்படின்னா, இதை செஞ்சுட்டு ஒரு ஒரு வாட்டி நல்லா கையை கழுவிடுவேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு 500 mg paracetamol எடுத்து அதையும் 2 பொடி பொடியாக நான் இதில் போட்டுக்கிட்டேன். ஒரே ஒரு தக்காளியை நாலாக கட் பண்ணிக்கிட்டு இது எல்லாத்தையும் நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். பல வாட்டி நீங்கள் பல விதமான ட்ரை பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் விட்டுருங்க. இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள், எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எலியோட வாசனை எலியோட பார்க்கவே மாட்டீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேக்கிங் பவுடர். உங்கள்கிட்ட பேக்கிங் பவுடர் இல்லையா, இட்லி புளிக்க வைக்கிற பேக்கிங் சோடா, அதாவது இந்த உப்பு சோடான்னு சொல்லுவாங்களே, அது இருந்தால் கூட நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இதுக்கு நமக்கு தேவையான ஒரு முக்கியமான பொருள், 2 முட்டையை உடச்சி யூஸ் பண்ணிவிட்டு பாதி பாதியாக எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முட்டை எதுக்கு நம்ம இங்கே யூஸ் பண்ணுறோன்னா, எலியை வந்து முட்டை வாடைக்கு ரொம்ப வரும், எலியை வந்து வர வச்சு கொல்லணும், அதுக்கு தான் இந்த மெத்தடு. அடுத்ததாக இது எல்லாத்தையுமே அதில் நனைச்சிருங்க. நனைச்சிட்டு ஒரு ஒரு வாட்டியும் நீங்கள் கையை கழுவிடுங்க. நானும் அப்படி தான் பண்ணேன், நீங்களும் அப்படியே பண்ணுங்கள். க்ளவுஸ் மாட்டிங்க, க்ளவுஸ் மாட்டியிருந்தால் அதை தூக்கி போட்டுருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் நினச்சி அந்த முட்டையில் வச்சு நம்ம எலியோட எங்கெல்லாம் என்ட்ரன்ஸ் இருக்குதோ அந்த இடத்துல அதை வச்சிங்கன்னா எலி தின்னுட்டு ஓடி போய் எங்கிட்டாவது செத்துரும். கண்டிப்பாக இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். தேனியில் இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர் சொன்ன மெத்தடு தான் இது. அவர் நல்ல ரிசல்ட் இருந்துச்சு, அதனால் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இதை நான் வீடியோவாக போடுறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முக்கியமான இந்த பொருள், ரெண்டாவது டிப்ஸு, எருக்க இலை நிறைய விதத்தில் நமக்கு மருத்துவத்தில் யூஸ் ஆகுது. எலியை கொல்றதுக்கு நம்பர் 1 எருக்க இலை. விவசாயிகளுக்கு தெரியும் எலியோட பிரச்சனை இருக்கிற இடத்துல அவங்க எருக்க இலையை வைப்பாங்கன்ட்டு. எருக்க இலைக்கும் எலிக்கும் ஆகவே ஆகாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருக்க அந்த கொசு காயில் இருக்குது பார்த்தீங்களா, அது மிச்சம் இருக்கும். அது வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதில் ஒரு 5 பட்டன் கற்பூரம், இந்த சூடன்னு சொல்லுவாங்கள்ல, அதை வாங்கி இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. எருக்க இலையை நல்லா கழுவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இந்த எருக்க இலை மேலே இதை நம்ம தூவ போகிறோம். இந்த இடத்துல நான் வந்து இந்த டேபிளில் வச்சு பண்ணுறதுனால அதுக்கு மேலே ஒரு துணியை போட்டு இப்போ நான் எல்லாத்தையுமே நான் தூவி விட்டுட்டேன். எலியோட என்ட்ரன்ஸ் எங்கெல்லாம் இருக்குதோ, எலி எந்த இடத்துல டிஸ்டர்ப் பண்ணுதோ அந்த இடத்துல இதை வைங்க. கொசு காயில் வந்து நிறைய டஸ்ட் விதமான பொருட்கள்லாம் சேர்த்துருக்காங்க. அது போக பெப்பர்மின்ட்டெல்லாம் சேர்த்துருக்காங்க. இது என்ன பண்ணுன்னா எலிக்கு வந்து சுத்தமாக ஆகாது. இதில் இருக்கக்கூடிய அந்த நம்ம 500 mg tablet சேர்த்துருக்கோம். ஏடிஎஸ் கொசுவே கொல்லக்கூடிய அந்த கொசு காயில் வந்து எலிக்கு வந்து சுத்தமாக ஆகாது. இந்த மெத்தடை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எலியிலேருந்து நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும்.
எலி எங்கெல்லாம் என்ட்ரன்ஸ் ஆகுதோ அங்கே அந்த இடத்துல இதை வச்சிங்கன்னா நல்ல ரிசல்ட்டு நீங்கள் பார்ப்பீங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். வீடியோ முடிஞ்சாச்சு. கையை நல்லா சோப்பை போட்டு நல்லா அலசிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோ.